அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன், பேராசிரியர் மற்றும் தலைவர், வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், மேட்டுப்பாளையம். நான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கிறது ஒரு நூற்றம்பது வருஷம் வளர்ந்த ஒரு தேக்கு மரம். இந்த தேக்கு மரம் வந்து தூரோட சாஞ்சிருக்குங்க. நான் டாப்ஸ்லிப்பில் செசாலி என்ற இடத்துலேருந்து தான் இதை பதிவு பண்ணுறேன். இங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த துல்லிய பண்ணை தேக்கு மர சாகுபடியில் வந்து முக்கியமாக வந்து நாங்கள் சொல்கிறது இந்த Root Management, அதாவது வேர்களை வந்து எப்படி மேனேஜ் பண்ணால் நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க நூற்றம்பது வருஷம் மரம். ஆனால் மரத்தில் இந்த கட்டையாக இருக்கு இல்லைங்களா, நான் கையில் காமிக்கிறேன், இந்த கட்டையாக இருக்கிற மரங்கள் தான் வந்து நமக்கு பிடிச்சி நிற்கிது. அதே மாதிரி இந்த சல்லி வேர்னு சொல்லுவோம். சல்லி வேருன்றது வந்து நமக்கு தலைமுடி மாதிரி சின்னதாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த சல்லி வேர் தான் வந்து ச சத்தை உறிஞ்சிற வேர். இந்த சத்தை உறிஞ்சிற வேரை தான் நம்ம மேனேஜ் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அதுதான் இந்த சல்லி வேர். இந்த சல்லி வேர் வந்து நிலத்தில் இருக்க சத்தை உறிஞ்சிற சல்லி வேர். இந்த சல்லி வேர் நல்லா நம்ம மேனேஜ், அது மட்டும்தான் நமக்கு வந்து மரங்கள் நல்லா வளர்கிறதுக்கு தண்ணியையும் நியூட்ரியன்ட்டு சொல்லுவோம் இல்லையா, சத்தையும் உறிஞ்சிறது. இந்த சல்லி வேரை மேனேஜ் பண்ணுறதை நம்ம துல்லிய பண்ணி சா தேக்கு மர சாகுபடியில் சொல்கிறோம். இந்த மாதிரி பெரிய வேர்களாக இருக்கிறது வந்து மரத்தை வந்து பிடிச்சி நிற்கும். மரத்தை பிடிச்சி நிற்கிறதுக்கு மட்டும் இந்த மாதிரி பெரிய வேர்கள் இருக்கும். இந்த மாதிரி பெரிய வேர்கள், இந்த சின்ன வேர் எல்லாமே வந்து சல்லி வேர். இந்த சல்லி வேர் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மரங்களில் ஒரு பதினெட்டு சென்டிமீட்டர் சொல்லுவோம் இல்லையா, மேல் மண் ஒரு பதினெட்டுலேருந்து இருபது சென்டிமீட்டர் உள்ளதே நிறையா இருக்கும். அப்போ அந்த நல்லா மேனேஜ் பண்ணும்போது தான் நமக்கு நல்லா வந்து பலன் கிடைக்கும். மரங்கள் வந்து ஓங்குதாங்க வளரும். நாங்கள் துல்லிய பண்ணி தேக்கு மரம் சாகுபடி திருப்பி திருப்பி அதை தான் நாங்கள் வலியுறுத்தி ஒரு புதிய தொழில்நுட்பமாக இப்போ விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். விவசாயிகளும் அதை நல்லா பயன்படுத்தி இதாக பயனடைகிறாங்க. இப்போ பாருங்கள், இதுதான் நான் திருப்பி திருப்பி காமிக்கிறது இந்த வேர் மேலாண்மை. வேர் மேலாண்மையை வந்து நாங்கள் விவசாயிகளுக்கு சொல்லியும் கொடுக்குறோம். அதை வந்து நாங்கள் ஒரு கேப்சூலாக துல்லிய பண்ணி தேக்கு மர சாகுபடின்னு சொல்கிறோம். சொல்லித்தான் உங்களுக்கு வளர்க்குறோம். இதை பாருங்கள், இந்த மரம் தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு நூற்றம்பது வருஷத்து மரம். நூற்றம்பது வருஷத்து மரம் வந்து இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. இப்படி வளர்ந்த மரத்தில் தான் இந்த வேர் பகுதி இருக்குது.
மரம் வந்துச்சுன்னா
இது பாருங்கள், வேருடைய மேற்பரப்பு பரப்பு, வேருடைய மேற்பரப்புல இதை நீங்கள் பார்க்குறீங்க. இது இந்த மரம் தான் இது இங்கே விழுந்திருக்கு. இங்கே ஒரு ட்ரஸ்டி மரம் இங்கே விழுந்திருக்கு. இதை பா நீங்கள் பார்க்குறீங்க. இது அதோடைய குரோத்து. இது.
அது ஒரு மாதுளை மரம் அதே மாதிரி தான் மரத்துக்கு கிளைகளுக்கு.